அனைவருக்கும் வணக்கம். Welcome to Velai TN channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு ரேஷன் கடை விற்பனையாளர் மற்றும் கட்டுநருக்கான நேர்காணல் வந்து கடைசி மாதம் வந்து இன்டர்வியூ, அதாவது நேர்காணல் நடந்து முடிஞ்சது. இதற்கான ரிசல்ட் தேதி என்னைக்கு வரும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. இதற்கான நேர்காணலுக்கான ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் வட்டாரங்களில் ஒரு சில தகவல்கள் கசிந்திருக்கு. அதன்படி இதற்கான தேர்வு நேர்காணல் முறை வந்து பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கான முடிவு வந்து பொங்கல் முடிந்த உடனே, அதாவது 20ஆம் தேதிக்கு மேல் இந்த நேர்காணலுக்கான தேர்ச்சி விவரங்களை வந்து அந்தந்த மாவட்ட வெப்சைட்டில் இவங்க வந்து ஒரு செலெக்ஷன் லிஸ்ட்டு பிடிஎஃபாக விடுவாங்கன்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த நேர்காணலுக்கான தேர்வு முறை எப்படி நடந்ததுன்ட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதில் வந்து தேர்ச்சி பெறுற முறை வந்து எவ்வாறு பணிகள் நடைபெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் வந்து நேர்காணலில் பங்கேற்ற தேர்வர்களோட கேள்விக்கேற்ப ஒரு மதிப்பெண் வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து முதற்கட்டமாகவும், அடுத்ததாக தேர்வர்களுடைய 10ஆம் வகுப்பு மதிப்பெண் யாருடையது அதிக மதிப்பெண் உள்ளதோ அவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதாகவும் இந்த வட்டாரங்களில் சொல்லப்படுது. ஸோ நீங்கள் வந்து நேர்காணலில் 100க்கு 90க்கு மேலே எடுத்திருந்தாலும், ஒருவேளை 10th மதிப்பெண் வந்து நீங்கள் அதிக மதிப்பெண் எடுத்திருந்தாலும், இதன் வாரியாக தான் செலெக்ஷன் ப்ராசஸ் நடந்துகிட்ருக்குன்ட்டு நம்ம தேர்வு வட்டாரங்களில் சொல்லப்படுது. ரிசல்ட் வந்து எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் முடிஞ்ச உடனே, அதாவது இந்த பொங்கல் விடுமுறை முடிஞ்ச உடனே 20ஆம் தேதிக்கு மேல் இந்த செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பிடிஎஃபாக அந்தந்த மாவட்ட வெப்சைட்லேயும் விடுவாங்க அப்படின்ட்டும் அமைச்சர் வந்து ஒரு செய்தி குறிப்பில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதை வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு இதுவாக எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த செலெக்ஷன் வந்து முழுக்க முழுக்க இந்த தடவை மெரிட் லிஸ்ட்டில் மட்டுமே நடைபெறணும்னு அவர் சொல்லியிருக்காரு. எந்த ஒரு குளறுபடியும் இதில் நடைபெறாது. இதுக்கு வந்து நாங்கள் முழு பொறுப்பு எடுத்துக்கிறோம். அதிகபட்சம் நாங்கள் வந்து இதில் வந்து குளறுபடிகளை தடுக்க தான் தீவிரமாக நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அதனால தான் இவ்வளவு நாள் ஆகுதுன்னுட்டும் அவங்க சொல்லியிருக்காரு அந்த செய்தி குறிப்பில். ஸோ ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 20ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. இது முடிஞ்ச உடனே அடுத்த கட்டமாக எஸ்ஆர்பிக்கான தேர்வுக்கான விதிமுறைகள் மற்றும் தேர்வுக்கான நடைமுறைகளை வெளியிடுறதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாகவே இருக்குது. ஸோ இது எவ்வளோ எவ்வளோ சீக்கிரம் வருதோ நமக்கு அடுத்த எக்ஸாமுக்கு எல்லோரும் தயாராக ஸ்டார்ட் ஆகிடுங்க. Okay friends, இது போன்ற மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதேனும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.